ஒரு swiggy zomato வண்டி ஓட்டுறவங்க, ஒரு ரேப்பிடோ bike ஓட்டுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க drivers இது வரைக்கும் வேலைக்கு போனால் பைசா, வேலைக்கு போகலன்னா பைசா கிடைக்காது. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட அவங்க சொந்த காசை தான் கொண்டு போய் கொடுத்து மெடிக்கல் பார்க்கணும், ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், இந்த மாதிரிலாம் இருந்தது. இதெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாது. 60 நாட்கள் கண்டினியூஸாக வேலை செஞ்சிருந்தாக்கா அந்த 60 நாட்களுக்கு ஆன அந்த சம்பளத்துக்கு இமிடியேட்டாக உங்களுக்கு அந்த எலிஜிபிள் வந்துடும். நான் காலையில் swiggy ஓட்டுவேன், மதியம் நான் ஊபர் ஓட்டுவேன், சாயந்தரம் வந்துட்டு நான் ரேப்பிடோ ஓட்டுவேன். என்னை எப்படி கன்சிடர் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாக்கா, இந்த மூணுமே மூணு கம்பெனிகளும் ஒரு ஒரு நாளுக்காக கணக்கெடுக்கப்படும். அதாவது நீங்கள் ஸ்விக்கியில் காலையில் ஓட்டினாலும் அது ஒரு நாள் நீங்கள் வேலை செஞ்சதாக கணக்கெடுக்கப்படும். அதே மாதிரி யூபரில் ஓட்டினாலும் அது ஒரு நாள் கணக்கெடுக்கப்படும். அதே மாதிரி ரேப்பிடோ ஓட்டினாலும் அது ஒரு நாள் கணக்கெடுக்கப்படும். வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. அரசாங்கத்தினால இந்த அமைப்பு சாரா workers, அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக இப்போ புதிதாக ஒரு சட்டம் ஏற்றி இருக்கிறார்கள். அந்த சட்டத்தின் பிரகாரமாக அவங்களுக்கும் மெடிக்கல் பெனிஃபிட், சோஷியல் பெனிஃபிட் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்றத நிலைநிறுத்தியிருக்காங்க. அதற்கான சட்டம் யார் யாருக்கு அப்ளிகபிள் ஆகும் அப்படின்றது சொல்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இப்போ நீங்கள் அவங்கள என்ன சொல்கிறாங்கனாக்கா, அந்த அரசு இப்போ ஏற்றி இருக்க சட்டத்தில் வந்து கிக் workers அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மரபு சாரா வேலையாட்கள். சிம்பிளாக சொன்னோம்னாக்கா, ஒரு swiggy zomato வண்டி ஓட்டுறவங்க, ஒரு ரேப்பிடோ bike ஓட்டுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க drivers, இவங்களை தான் அந்த மரபு சாரா தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு இது வரைக்கும் வேலைக்கு போனால் பைசா, வேலைக்கு போகலன்னா பைசா கிடைக்காது. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட அவங்க சொந்த காசை தான் கொண்டு போய் கொடுத்து மெடிக்கல் பார்க்கணும், ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், இந்த மாதிரிலாம் இருந்தது. இதெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாது அப்படின்பதற்காக அரசாங்கம் இப்போ ஒரு சட்டத்தை ஏற்றிருக்கிறார்கள். அதன்படி இந்த swiggy zomato இந்த drivers இவங்களுக்கெல்லாம் நீங்கள் வேலை பார்க்குறீங்களா ஒரு கம்பெனியில், அதாவது ஆப் மூலியமாக வேலை பார்க்குறவங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு ஆப் இருக்குது, மொபைல் ஃபோனில் இருக்கின்ற ஆப் மூலியமாக உங்களுக்கு சில கிளைண்ட்டுங்க வராங்க, ட்ராப் பண்ணுறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ இல்லை டெலிவரி கொடுக்கறதுக்கோ வராங்க. அப்படி வருகின்ற அந்த அமௌண்ட்டில் இருந்து உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் சதவீதத்தை அந்த கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த swiggy zomato இருந்து வருது பாருங்கள், அதில் கொஞ்சம் அமௌண்ட்டை டிடெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கணும், ப்ராவிடென்ட் ஃபண்ட் பெனிஃபிட் கொடுக்கணும், மெடிக்கல் பெனிஃபிட் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. இதில் சரி எப்படி நாங்கள் கிளைம் பண்ணுறது, எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னாக்கா, ஒரே கம்பெனியில் அதாவது 60 நாட்கள் கண்டினியூஸாக வேலை செஞ்சிருந்தாக்கா அந்த 60 நாட்களுக்கு ஆன அந்த சம்பளத்துக்கு இமிடியேட்டாக உங்களுக்கு அந்த எலிஜிபிள் வந்துடும். அதுக்கு மேலே ஒர்க் பண்ணுறதுன்னா அந்த கண்டினியூட்டி ஆகிட்டு இருக்கும். இதில் என்னென்ன பெனிஃபிட் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தாக்கா, ஃபஸ்ட்டு ஆக்சிடென்ட் பெனிஃபிட். ஏதோ இந்த வண்டியில் போகிறாங்க, ஏதாவது ஆயிடுச்சு, அவங்க வண்டி ஓட்டவருக்கே ஆகிட்டாலும் இல்லை அவங்க ஏதாவது எதிர்பாராத விதமாக வண்டி ஓட்டுபவர்களுக்கு ஏதாவது ஆனாலும் அவங்களுக்கு குடும்பத்துக்கான காப்பீட்டு தொகை அது கொடுக்குறாங்க. ஆக்சிடென்ட் பெனிஃபிட் கொடுக்குறாங்க. மெடிக்கல் பெனிஃபிட் கொடுக்குறாங்க. மெடிக்கல் பெனிஃபிட்டுங்கிறதுனாக்கா அவங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது வந்ததுனாக்கா டாக்டர் கிட்ட போய் பார்க்கறது, அட்மிட் ஆகியிருந்தால் கூட அந்த ஹாஸ்பிட்டல் செலவையும் அந்த மெடிக்கல் காப்பீட்டு மூலியமாக பெற்றுக்கொள்ளலாம். மூணாவது பென்ஷன் ஸ்கீம் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பென்ஷனும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா எதுனாக்கா அப் டு 60 இயர்ஸ், 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க swiggy zomato வில் போனால் அவங்களுக்கு கிடைக்காது. அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க சப்போஸ் ஒருத்தர் 30 வயசில் இருக்காரு, 40 வயசில் இருக்காருனாக்கா அடுத்த 20 வருஷங்களுக்கு அவருக்கு இந்த பெனிஃபிட்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. இப்போ இதில் உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சார் நான் காலையில் swiggy ஓட்டுவேன், மதியம் நான் ஊபர் ஓட்டுவேன், சாயந்தரம் வந்துட்டு நான் ராபிடோ ஓட்டுவேன், என்னை எப்படி கன்சிடர் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாக்கா, இந்த மூணுமே மூணு கம்பெனிகளும் ஒரு ஒரு நாளுக்காக கணக்கெடுக்கப்படும். அதாவது நீங்கள் ஸ்விக்கியில் காலையில் ஓட்டினாலும் அது ஒரு நாள் நீங்கள் வேலை செஞ்சதாக கணக்கெடுக்கப்படும். அதே மாதிரி யூபரில் ஓட்டினாலும் அது ஒரு நாள் கணக்கெடுக்கப்படும். அதே மாதிரி ரேபிடோ ஓட்டினாலும் அது ஒரு நாள் கணக்கெடுக்கப்படும். அப்போ ஒரே நாளில் வந்து ஓட்டுகின்ற அந்த மூணு கம்பெனிக்கு ஓட்டுறது 3 நாளாக கணக்கெடுக்கப்படும். ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன ட்விஸ்ட் என்ன வச்சுருக்காங்கனாக்கா, 3 கம்பெனிக்கு நீங்கள் ஓட்டினாலும் அந்த ஓவரால் பார்த்தீங்கன்னாக்கா 60 நாளுக்கு பதிலாக 120 நாள் நீங்கள் கண்டினியூஸாக அந்த வேலையில் இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி சொல்கிறாங்கனாக்கா, நீங்கள் சும்மா ஒரு நாள் போயிட்டு வேலை வெட்டிக்கு போகாமல் தூங்கிட்டு இருக்க சோம்பேறித்தனத்தை குறைக்க வேண்டும், உண்மையிலேயே உழைத்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கவங்க வந்து வேலை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பெனிஃபிட்லாம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த சட்டத்தில் நாங்கள் எப்படி சேர்றது அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு 16 வயதுக்கு மிகுந்தவர்கள், என்ட்ரி கிரைட்டீரியா வந்து 16 years, 16 years and above இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஜாபுக்கு போகிறவங்க, swiggy zomato ஓட்டுறவங்க, இல்லை இந்த மாதிரி ஆப் மூலியமாக என்ன தொழில் பண்ணாலும் அவர்கள் ஆயுஷ்மான் பாரத் அப்படிங்கிற அந்த கவர்மெண்ட்டினுடைய அந்த ஸ்கீம் கீழே ரெஜிஸ்டர் பண்ணணும். ஆதார் கொண்டு போய் ஆயுஷ்மான் பாரத் என்கின்ற அந்த ஒரு ஸ்கீமுக்கு கீழே உங்களுடைய ஆதார் மற்றும் பல அந்த டிரைவிங் லைசன்ஸ், அதர் டீட்டெயில்ஸை நீங்கள் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணுகின்ற போது உங்களுக்கு ஒரு யூனிக் ஐடி கொடுத்துருவாங்க. அதாவது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் நம்பர், உங்களுக்கு ஒரு ஐடி இருக்கும். அந்த ஐடி வந்து வேற யாருக்குமே அந்த நம்பரை அலோகேட் பண்ண முடியாது. உங்களுக்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நம்பர். அந்த நம்பரை வச்சு அதில் பிஎஃப், esi இந்த மாதிரி இருக்கின்ற benefit, medical benefit, pension benefit எல்லாமே அதில் ஆட் பண்ணிவிடுவாங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்து அது கிரெடிட் ஆகும், டெபிட் ஆகும், what ever it is. உங்களுக்கு வருகின்ற அந்த அமௌண்ட், அதாவது swiggy zomato ஆர்டர் பண்ணும்போது அவங்க கொடுக்கின்ற அந்த கன்வீனியன்ட் சார்ஜ் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள், அதில் 1 ரூபாய் 2 ரூபாய் ஏதாவது ஆட் பண்ணி அதை வந்து இந்த ஆயுஷ்மான் பாரத் என்கின்ற இந்த ஸ்கீமில் ஆட் பண்ணி உங்களுக்கெல்லாம் பெனிஃபிட் கொடுப்பாங்க. இது இப்போ கொஞ்சம் நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் 1 or 2 மந்த்ஸில் அது பிரபலம் அடைந்து அந்த இதில் எப்படி ஃபுல் டீட்டெயிலாக இருக்கும், ஆன்லைன்லேயும் சொல்லுவாங்க, நேர்லேயும் விளக்கம் சொல்லுவாங்க. இந்த இ சேவா மையம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இ சேவா மையத்தில் போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கான பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ இது இந்த அவேர்னஸ் ஜனங்களுக்கு புரியணும் என்பதற்காக தான் இந்த காணொலி. நன்றி, வணக்கம்.